மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நம் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், அறிவில் சிறந்த ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் பயிற்சி ஆசிரியர்களுக்கும், அன்பிற்கும் பண்பிற்கும் இனிய மாணவ கண்மணிகளுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உலகத்துல நம்ம எல்லா செயல்களையும் செய்வதற்கு காரணமாக இருப்பது எது அப்படின்னு சொன்னா நம்முடைய உடலும் உயிரும் தான். சரியா? எத்தனை கோடி ரூபாய் கொடுத்தாலும் உன் உயிரை கொடு அப்படின்னு சொன்னா யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாத்திற்கும் ஆதாரமாக இருக்கிறது உயிர் தான். அந்த உயிரை நாம பாதுகாக்கணும், காப்பாற்றணும். சரிங்களா? அதுல நம்ம இறைவன் இந்த உடலையும் உயிரையும் கொடுத்திருக்கிறான். ஆனா சில காரணங்கள்னால அந்த உடல் உயிர் சில நேரத்துல போயிடுது நமக்கு, பாதியிலேயே இதுலையோ. அது எப்படி நடக்குதுன்னா, ஒண்ணு இயற்கையினால போயிடும், அல்லது செயற்கையா மனிதனால போகும். நம்மளுக்கு இந்த உலகத்துல எப்ப வேணாலும் பேரிடர் அப்படின்னு ஒண்ணு நிகழும். அடுத்த நிமிடம் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். பேரிடர், பேரிடர்னா பெரிய துன்பம்னு அர்த்தம். அந்த துன்பத்துல நம்மளுடைய உடல் போகலாம், உயிரும் போகலாம், எப்ப வேண்டுமானாலும். அப்படிப்பட்ட அந்த பேரிடர் எப்படி நிகழும்னா, ஒண்ணு இயற்கையினால நிகழும். பூகம்பம் வரலாம், பெரிய வெள்ளம் வரலாம், திடீர்னு மழை பொழிந்து திடீர்னு இடி தாக்கும். இது பேரிடர், இயற்கையினால வரும். மனிதனாலையும் இந்த பேரிடர் வரும். திடீர்னு கலவரம், கலவரத்துல அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு செத்து போயிடுவாங்க. அல்லது வேற தீ விபத்து, மனுஷனால அலட்சியத்தினால தீ விபத்து ஏற்பட்டு அங்கேயும் உயிர் போகும். அதே போல பாத்தீங்கன்னா நெருக்கடி, கூட்ட நெரிசல், அதுல உயிர் போகும். இப்படி இந்த பேரிடர்னால எப்ப வேணாலும் நமக்கு உயிர் போகலாம். அது எப்ப வேணாலும் வரும், எப்படி வரும்னு சொல்லிட்டேன். இதுக்குதான் பேரிடர்னு பேரு. இந்த பேரிடரிலிருந்து நாம் எப்படி தப்பித்துக் கொள்வது அப்படிங்கிற கல்வியை நமக்கு சொல்லிக் கொடுக்கறது தான் பேரிடர் மேலாண்மை அப்படின்னு. நமக்கு இந்த பேரிடர் மேலாண்மை பற்றிய விழிப்புணர்வு நம்ம எல்லாருக்கும் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. நம்ம நிறைய படிக்கிறோம்னு சொல்றோம், மதிப்பெண் எடுக்கிறோம்னு சொல்றோம், மாநிலத்துல முதல் மாணவின்னு சொல்றோம். ஆனா வாழ்க்கையில் வாழ்வதற்கு தேவையான திறன்களை எல்லாம் நம்ம பெற்றிருக்கிறோமானா கிடையவே கிடையாது. ஒரு இடி இடிச்சா எப்படி தப்பிச்சுக்கணும், ஒரு வெள்ளம் வந்தா எப்படி தப்பிச்சுக்கணும், ஒரு தீ விபத்து ஏற்பட்டா எப்படி தப்பிச்சுக்கணும், ஒரு நாய் நம்மளை திரத்துதுன்னா எப்படி தப்பிச்சுக்கணும், தண்ணியில ஒரு முதலை நம்மளை பிடிச்சிட்டுனா என்ன பண்ணணும் தெரியுமா? தெரியாது. இப்படி பேரிடர் இருக்கு. அதுல ஒரே ஒரு பேரிடரை பற்றி தான் இன்னைக்கு உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போறேன். அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். உங்க வீட்டுல உள்ளவங்களுக்கும் போய் அதை சொல்லிக் கொடுக்கணும். உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் அதை போய் நீங்க சொல்லிக் கொடுக்கணும். சரிங்களா? இதை நம்ம தெரிந்து கொண்டால் கண்டிப்பாக 99% நம்மளுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ளலாம். அதுல ஒரு பேரிடர் என்ன அப்படின்னு சொன்னா மக்கள் நெருக்கடி. உங்க எல்லாருக்குமே தெரியும், சமூக ஊடகங்கள்ல பார்த்திருப்பீங்க. கூட்ட நெரிசல்ல சமீபத்துல ஒரு கட்சியினுடைய கூட்டத்துல குழந்தைகள், முதியவர்கள், குறிப்பா பெண்கள் இவர்களெல்லாம் மாட்டிக்கொண்டு 41 உயிர்கள் பலியானது நம்ம எல்லோருக்கும் தெரியும். அந்த கூட்ட நெரிசல்ல இருந்து நம்ம எப்படி தப்பிச்சு கொள்றது? கோவில் திருவிழாக்கள், வேற நடிகர்கள் வர்றாங்கன்னு பார்க்க போறது, அரசியல் தலைவர்கள் வர்றாங்கன்னு பார்க்க போறது, அல்லது கிரிக்கெட் வீரர்கள் வர்றாங்கன்னு பார்க்க போறது, யாரு வர்றாங்க என்று பார்க்க போனாலும் அந்த கூட்டத்துக்குள்ள மாட்டிக்கிட்டா போக போறது நம்ம உயிர் தான். சரியா? சரி, ஒண்ணு, முதல்ல கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கும் அல்லது இருக்குதுன்னு தெரிஞ்சா முதலில் நம்ம அங்க போகக்கூடாது. இதுதான் முதல் பாயிண்ட். சரியா? கூட்டமா இருக்குன்னு தெரிஞ்சு அந்த இடத்துக்கு போகக்கூடாது. சரி, போயிட்டோம், உள்ள போய் கூட்டத்துக்குள்ள மாட்டிக்கிட்டோம். அப்ப என்ன பண்ணணும்னா கூட்டத்திலிருந்து வெளியில வர்றதுக்கு பார்க்கணும். எப்படி வெளியில வர்றது? எவ்வளவு கூட்டம், எப்படி வரணும்னா கூட்டம் எந்த பக்கம் போகிறதோ அதே பக்கத்துலதான் நம்ம போகணுமே தவிர எக்காரணமும் கொண்டும் கூட்டம் போறதுக்கு எதிர் பக்கம் வந்துடக்கூடாது. இப்ப கூட்டம் அந்த பக்கம் போகுது யாரையும் பார்க்கணும், அதே பக்கத்துல நேரா போகணும். அதே சமயம் எங்க கேப் கிடைக்குதோ சைடுல சைடுல போகணும். ஒண்ணு நேராவும் போகணும், இடையில கொஞ்சோண்டு இடைவெளி கிடைக்குதுன்னா இப்படி குறுக்கு வாட்டுல நவுந்து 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 முன்னாடியும் போய் சைடுலையும் போய் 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 வெளியில ஆயிரும். இதுதான் ரெண்டாவது. சரிங்களா? இப்ப கூட்டத்துல இருந்து எப்படி வெளியேறது? இப்ப அடுத்து கூட்டத்துல வெளியேற முடியல, மாட்டிக்கிட்டோம்.
என்ன பண்றது அப்படின்னா, கூட்டத்துக்குள்ள நீங்க மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா, அதாவது ஒரு சதுர மீட்டர்ல 3 மனிதர்கள் தான் நிக்கலாம். 4க்கு மேல 4ல இருந்து 6 வரைக்கும் போனா வந்து அது வந்து அபாயம். 8 வரைக்கும் நின்னாங்கன்னா உயிர் போயிடும் கண்டிப்பா. அப்ப அந்த கூட்டத்துக்குள்ள இப்ப மாட்டிக்கிட்டா வெளியேற ஆக முடியல. என்ன செய்யறதுன்னா, ரெண்டாவது உன்னுடைய கைகளை நம்ம பாக்ஸிங் பண்ணுவாங்க பாத்தீங்களா, இப்படி வச்சுக்கணும். ஒரு காலை பின்னாடி வச்சு நின்னுக்கணும். அங்க போய் பாக்ஸிங்லாம் நீ பண்ணக்கூடாது, இப்படி வச்சு நின்னுக்கணும். இது எதற்காகனா, முன்னாடி இருக்கிறவங்க உங்களுடைய நெஞ்சு இருக்கு பாத்தீங்களா, அதை வச்சு அமுக்கிட்டாங்கன்னா உன்னுடைய மூச்சு, உன்னுடைய பிளட் சர்க்குலேஷன் எல்லாம் நின்று போய் அங்க மூச்சு திணறல் வந்து மூச்சு விட முடியாம இதயம் நின்று இறந்து போயிடும். சரிங்களா? அப்ப இந்த நம்முடைய நெஞ்சை பாதுகாக்கிறதுக்கு தான் நமக்கு இடையில மூச்சு விடுறதுக்கு, அமுக்கிட்டாங்கன்னா மூச்சு விட முடியாது. அப்ப ஒரு இடைவெளி வேணும். அப்ப கையை வந்து என்ன பண்ணணும், இப்படி இந்த பொசிஷன்ல நம்மளுடைய நெஞ்சை யாரும் அமுக்காத வகையில இப்படி நின்னுக்கணும். பேலன்ஸ்க்கு ஓரளவுக்கு ஒரு காலை வச்சுட்டு இப்படியே நின்னுக்க வேண்டியதான். சரிங்களா? இதான் ரெண்டாவது. மூணாவது, எக்காரணம் கொண்டும் கீழே விழுவாம பாத்துக்கணும். விழுந்துட்டோம்னா அப்படி அவங்களால என்ன பண்ண முடியாது, வேற எதுவும் அவங்க கீழே கிடக்குறாங்கன்னு பார்க்க மாட்டாங்க. அப்படியே ஏறி மிதிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. கீழே விழுந்தினா இந்த கழுத்துல மிதிப்பாங்க, அடுத்து நெஞ்சில ஏறி மிதிச்சிருவாங்க, வயிறு. சரிங்களா? அப்ப மிதிச்சாங்கன்னா கண்டிப்பா அதுல நேற்று கூட ஒரு பையன் கை ஒடிஞ்சு போயிருக்கு பார்த்தோம். அதுல கை ஒடிஞ்சவங்க கால் ஒடிஞ்சவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அப்ப விழுந்துட்டோம். சரி, இப்ப விழுந்துட்டோம், எப்படி தப்பிக்கிறது அப்படின்னா என்ன பண்ணணும்னா, இப்ப உனக்கு சாரண மாணவர்களும் செஞ்சு காமிப்பாங்க. நம்மளுடைய கைகளை கீழே விழுவுறப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, சுதாரிச்சுக்கிட்டு நல்லா கையை வந்து இப்படி தலையில கொடுத்துக்கிட்டு காலெல்லாம் கை காலெல்லாம் சுருட்டி, மரவட்டையை தொட்டா சுருட்டி படுத்துக்குது பாத்தீங்களா, அந்த மாதிரி சுருட்டி படுத்தணும். இப்படி விழுந்தீங்கன்னா மேல ஏறி மிதிச்சிட்டாங்கன்னா நீ வந்து நம்ம இறந்துடுறது உறுதிதான். அப்ப நமக்கு நம்மளுடைய எந்த பாகங்களும் நம்ம மிதிக்காத வகையில இப்படி நம்ம இப்படி படுத்திருப்போம் இல்லையா, அது மாதிரி சுருட்டிக்கிட்டு படுத்தணும். படுத்துட்டோம்னா யாரு மேல விழுந்தாலும் சரி அல்லது ஏறி மிதிச்சுட்டு போனாலும் நம்மளுடைய உயிரை தற்காத்துக்கலாம். சரிங்களா? அது ஒண்ணு.
அடுத்து கூட்டத்துக்கெல்லாம் போனோம்னா கண்டிப்பா கையில வாட்டர் பாட்டில் வச்சுக்கணும், சாப்பாடு வச்சுக்கணும், சரிங்களா? குடை கொண்டுட்டு போகணும், இல்லைன்னா தொப்பி எடுத்துட்டு போகணும். வெயில்ல போய் நிக்கிறோம், யாரோ யாரோ வருவாங்கன்னு. அப்ப வெயில்ல இருந்து காத்துக்கிறதுக்கு கொடை வச்சுக்கணும், தொப்பி வச்சுக்கணும், பாட்டில்ல தண்ணி வச்சுக்கணும். அடுத்து சரி, இப்ப கூட்டத்துலேருந்து கூட்டத்துக்கு போகக்கூடாது ஒண்ணு. போயிட்டோம்னா கூட்டத்திலேருந்து வெளியேறிடணும். வெளியேற முடியலன்னா எப்படி நிக்கணும், கூட்டத்துல விழக்கூடாது, விழுந்தா என்ன பண்ணணும்னு சொல்லிட்டோம். இப்ப விழுந்தாச்சு, எப்படி தற்காத்துக்கிறதுன்னு தெரியல, மூச்சு நின்று போயிட்டு. அப்ப என்ன பண்ணணும்னா சிபிஆர் முதல் உதவின்னு ஒண்ணு இருக்கு. சிபிஆர் முதல் உதவி. அதை நான் இன்னொரு வகுப்புல இன்னொரு நாள் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், நீங்களே செய்யலாம். இதை டாக்டர் தான் வந்து சிபிஆர்லாம் செய்யணும்லாம் இல்லை. எல்லாரும் சிபிஆர் தெரிஞ்சுக்கிட்டோம்னா 60% உயிர்களை காப்பாத்திடலாம். இன்னைக்கு நிறைய மாரடைப்புகள் எப்படி தெரியுமா, சிபிஆர் வந்து உதவி யாருக்கும் தெரியாம சாவுறதுதான். நம்ம வீட்டுல யாரோ திடீர்னு மூச்சு இல்ல, பிளட் சர்க்குலேஷன் இல்லைன்னா நம்மளே சிபிஆர் கொடுத்தோம்னா காப்பாத்திடலாம். கட்டாயமா காப்பாற்ற முடியும்னு சொல்ல முடியாது, ஆனா 60% உயிர்களை சிபிஆர் கொடுத்தோம்னா காப்பாத்திடலாம். இப்ப நடந்ததுல கூட பெரும்பாலும் சிபிஆர் யாருக்கும் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரிதான் சொன்னாங்க, சரிங்களா? சரி, இப்பொழுது இந்த கூட்டத்துக்குள்ளார நின்னா எப்படி வந்து தம்மை தற்காத்துக்கணும், ஒருவேளை கீழே விழுந்தா எப்படி படுத்துக்கணும் அப்படிங்கறத வந்து இப்ப நாங்க உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறோம். 6, 7, 8 சாரணர் மாணவர்கள் மட்டும் வாங்க. 9ஆம் வகுப்பு சாரணர் மாணவர்கள் விருப்பம் இருந்தா வாங்க, ரொம்ப வெக்கப்படுறாங்க அவங்க. சரி வாங்க. நான் எப்படி படுக்கணும்னு பாத்துக்கோ, சரிங்களா?
தம்பி கவனிக்கல, பேசாதீரா.
தீனா.
புரியுதா? நான் திரும்ப ஒரு தடவை படுத்து காமிக்கிறேன், பாத்துக்க. இது பாரு, விழுவுறோம்னா வயிறு, நெஞ்சு, கழுத்து, தலை, சரிங்களா? மேல மிதிச்சா ஒன்றும் ஆகாது, சரிங்களா? ஒன்றும்.